ஏ வீரா நெஞ்சில் வலி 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 கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் மாயா.
என்னடி இப்படி ஆயிப்போச்சு? நான் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ட்விஸ்ட் வந்து இவ கல்யாணத்தில் நடந்துருச்சேடி. நம்ம அவங்கள ஏமாற்றி கல்யாணத்தை மாற்றி பண்ணிடலாம்னு நினச்சா இப்போ எல்லாம் அவங்களா சேர்ந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்களாக்கா. இதை கொஞ்சம் கூட நானும் எதிர்பார்க்கல. ஆமாண்டி ஆமாம், எல்லாருமே கூட்டு களவாணித்தனம் தான் பண்ணியிருக்காங்க. விடுக்கா, பார்த்துக்கலாம். என் கண்ணிலே மண்ணை தூவி போட்டுட்டு என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கு என் புருஷன் முதற்கொண்டு சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. எப்படி என்னை ஏமாத்துனாங்கன்னு தெரியலடி. நம்ம கரெக்டாக தான்க்கா பிளான் போட்டோம். ஆனால் அந்த அர்ஜுன் பையன் தான் எப்போ பார்த்தாலும் குறுக்கால குறுக்கால வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருந்தான் பாத்தியாக்கா? ஆமாண்டி ஆமாம், அவன் தாண்டி எல்லாத்துக்கு காரணம். அன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போது கூட நீ அவன்கிட்ட பேச போனல்ல மல்லிகா கிட்ட, அப்போ அர்ஜுன் வந்து கரெக்டாக என்ன பார்த்தியா? ஆமாண்டி, அவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுதுன்னு தெரில. நம்மளை விட அவன் நம்மளை பயங்கரமாக வாட்ச் பண்ணியிருக்காண்டி. ஆமாம், நம்ம தான் அவங்கள வாட்ச் பண்ணாமல் விட்டுட்டோம். ஆனால் இந்த லெவலுக்கு அர்ஜுன் புத்திசாலியாக இருப்பான் நான் நினச்சி கூட பார்க்கலக்கா. வீட்டில் அவளை மிரட்டுறதுக்காக நான் போனப்போ கூட அர்ஜுன் வந்து குறுக்கால நின்னான். அது மட்டுமா, மண்டபத்துலேயும் அப்படிதான். நம்ம போட்ட ஒவ்வொரு பிளானையும் ஃப்ளாப் பண்ணுறதுக்கு வந்து சரவும் அர்ஜுனும் ரகு அப்புறம் கூட இந்த வெற்றியும் சேர்ந்துக்கிட்டான் பாருண்டி. ஆமாக்கா, நானும் இந்த வெற்றி இப்படி மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கல. நீ தானே கூட்டிகிட்டு வந்த அவனை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு. பண்ணுறது எல்லாம் நல்லா பழகுறாங்கன்னு நினச்சி கூப்பிட்டு வந்தால் இப்படி ஏமாற்றுவாங்கன்னு எனக்கு தெரியுமா? என்னமோ போடி, ஏமாந்து நிற்கிறமே. விடுக்கா, ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு தானே மருமகளாக போயிருக்காளுங்க. என் பிள்ளைங்க தான் இப்படி ஆகிப்போச்சேன்னு நான் வருத்தத்தில் இருக்கேன். அதுவும் கரெக்டு தான். இனி காயத்ரிக்கு தான் ஏதோ ஒன்று சொல்லி ட்ரைனிங் கொடுக்கணும். என் பிள்ளைக்கு தான் நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலக்கா. நீ ஏன் ஏதாவது நல்ல இடமா இருந்தால் பார்த்து சொல்லு. பார்த்துக்கலாண்டி, கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ண, நல்ல இடமா பார்த்து சொல்கிறேன். ரகு தான் என் மாப்பிள்ளையே வருவார். எப்படியோ அவர் புண்ணியத்தில் என்னோட இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணிடலாம், செலவு அவரே பார்த்துக்குவாரு. நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். இந்த குடிகார புருஷனை வச்சுட்டு நான் இப்படி தான் என் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கரை சேர்க்க போகிறேனோ போக்கா. நாம் ஒன்றும் தப்பு கணக்கு போடலடி, கரெக்டாக கவனிக்க தவறிட்டோம். அது மட்டும்தான் நம்ம பண்ண தப்பு. சரி விடு, இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, ஏதோ ஒன்று நல்லதாக பண்ணிக்கலாம். ம் ம் எல்லாம் உனக்கு தான் நல்லதாக நடக்குது, எனக்கு என்ன பண்ணுறது? ஆமாம், இல்லை இல்லை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு உன் பிள்ளைகளை மட்டும் பெரிய பணக்கார வீட்டுக்காக வாக்கப்பட்டு அனுப்பிச்சுட்டுட்ட. ம் ஆனால் என் பிள்ளைக்கு ம் ம் என்னாச்சுடி, ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்க. நீயும் இந்த விஷயத்தில் கூட்டாக இருப்பியோன்னு எனக்கு சந்தேகமாகவே இருக்குடி. உன் கூட நிற்கிற என்னையவே சந்தேகப்படுறியா? ஓஹோ, சரிதான் போ. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது எனக்கு தெரியலடி. இருடி, இவங்களுக்கெல்லாம் வைக்கிறேன். சரி சரி, பொறுமையாக யோசிச்சாதான் எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம கோவப்பட்டே இருந்தால் அவங்க தான் ஜெயிச்சுட்டே போவாங்க. எதாக இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம் விடு. ம் அதுவும் கரெக்டு தான். சரி பார்த்துக்கலாம்.
அண்ணே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த கல்யாணம் நடந்ததில் என் மருமகளாக மல்லிகா தான் முதல்ல வரணும்னு நினச்சேன். எப்படியும் என் மூத்த மருமகளாக மல்லிகா வந்துட்டா. அதே மாதிரி கடைக்குட்டியாக காயத்ரியும் வந்துட்டா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே. அப்பா, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. நாங்கள் உங்ககிட்ட வேணும்னே மறைக்கலப்பா. அம்மா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பயந்துட்டு தான்ப்பா பயந்து பயந்து பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் உங்ககிட்ட சொல்ல முடியலப்பா. ஆமாப்பா, என்னையும் மன்னிச்சிருங்கப்பா. வேற வழி இல்லாமல் தான் உங்ககிட்ட சொல்லலை.
எதுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? என் பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும். உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். சரியா? நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? உங்கள் அம்மாவை முழுமையாக நான் நம்பிட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு. அவள் சொல்கிறது உண்மை நினச்சிட்டு உங்கள் மனசில் யார் இருக்கான்னு நான் கேட்காம விட்டுட்டேம்மா. என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கு நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும்.
அப்பா, ஏன்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? மன்னிப்பு கின்னிப்புன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நீங்கள் எப்போ எது பண்ணாலும் எங்கள் நல்லதுக்குன்னு தான் எங்களுக்கு தெரியும்ப்பா. அக்கா சொல்கிறது தான் சரி. நீங்கள் எங்களை மன்னிச்சதே பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்கள் பத்தாவதுக்கு எங்கள் கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. எங்கே புரிஞ்சிக்க மாட்டீங்களான்னு ரொம்ப பயந்துட்டோம்.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். மல்லிகா, நீ சந்தோஷமாக வாழணுமா. காயத்ரி, நீயும் தான். என் மருமகன்கிட்ட தான் நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு அந்த கடவுள் எழுதியிருக்காரு. அதனால தான் உங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி நடந்திருக்கு. பத்தாவதுக்கு என் தங்கச்சி உங்களை அம்மா மாதிரி தாங்குவா. சந்தோஷமாக இருப்பீங்கடா, அது போதும் எனக்கு. ரெண்டு மாப்பிள்ளைகளையும் நான் கெஞ்சி கேட்குறேன்ப்பா. என் பிள்ளைங்க எந்த தப்பு பண்ணாலும் திட்டிடாங்க, அடிச்சிடாதீங்கப்பா. நல்லபடியாக பார்த்துக்கங்கப்பா. சொல்லி புரிய வைங்கப்பா. அதுவே எனக்கு போதும்.
என் மருமகள்களை அவனுக்கு ரெண்டு பேரும் கையை வச்சானுங்க, கையை முடிச்சு அடுப்பில் வச்சிருவேன். நீ கவலைப்படாதடா, நான் பார்த்துக்கிறேன்.
பாத்தியானே, இந்த அம்மாவுக்கு மருமகள்கள் வந்த தைரியத்தில் பவர் கூடி போச்சுன்னு நம்மளை என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு. அதானே, மகன்கள் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு மருமகள் வந்துட்டாங்களா? தாலி கட்டாமல் மருமகள் ஆயிட்டாங்களா? மா பார்த்துக்க, நீ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
டேய், என் அண்ணன் என் அண்ணன் பிள்ளைங்க தான்டா ஃபர்ஸ்ட், அப்புறம் தானே நீங்களா போங்கடா.
சரோ, நீ பேசுறது சரியில்லை. மாப்பிள்ளைங்களா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. தங்கம், நல்லபடியாக பார்த்துக்கடா என் பிள்ளைங்கள.
நான் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்குவேண்ணே. என் பிள்ளைக்கு ரெண்டு பேத்துக்கும் நல்ல மருமகள்கள் கிடச்சிருக்காங்க. மருமக இல்லை, மகக. நல்லபடியாக பார்த்துக்குவேண்ணே. நீயும் அடிக்கடி வந்துட்டு போனேன் ப்ளீஸ்ண்ணே.
அதை விட எனக்கு என்னமா வேலை? என் பிள்ளைங்க கூட இருக்கிறத விட இதை விட பேர பிள்ளைங்க வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான்.
அண்ணே, அவங்களையும் பார்த்துட்டேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்.
ஏமா, மருமக முக்கியம், பேர பிள்ளைங்க முக்கியம். இதில் மகன்களுக்கு எங்கள் ரெண்டு பேர் மட்டும் வரவே மாட்டேங்குதேம்மா.
உங்களை தான் இத்தனை வருஷமா பார்க்குறேனேடா. போதும் போதும், உங்கள் மேலே வச்ச அன்பு பாசமெல்லாம். இனி எல்லாமே என் மருமகள்களுக்கும் என் பேர பிள்ளைகளுக்கு மட்டும்தான். போங்கடா.
ஏ மல்லிகா, சிரிக்கவா செய்கிற? நைட்டு நான் வச்சுக்கிற இருடி. வாடி என் சோடா புட்டி, வச்சுக்கிறேன்டி உன்னை.
அச்சோ, முடிஞ்சா வச்சுக்கிடேன் என்ன. ஏன்னா ஊருக்கு நாங்கள் போகிறோமே, நீங்களும் கூட வரலாம்ல. அண்ணி தான் கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நீங்களாவது வந்தால் பிள்ளைங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்ல.
இல்லைம்மா, நீ பத்திரமா இவங்களை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கம்மா. அதுக்கப்புறம் நான் வரேன்.
ஏன் இப்படி சொல்கிற? கொஞ்சம் வந்து பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணி விட்டுட்டு போகலாம்லண்ணா. நான் மட்டும் கூட்டிகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குண்ணே.
நீ போம்மா, இங்கே கொஞ்சம் மந்திரிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு.
அப்பா, அம்மாவுக்கு இது எதுவும் பண்ணிடாதீங்கப்பா ப்ளீஸ். இங்கே பாரு, மல்லியக்கா அப்படி தான் சொல்லுவான். நீ ஒரு மிரட்டு மிரட்டி வை, அம்மாக்கு அதுதான் கரெக்டு. இவ எப்போ பார்த்தாலும் நேர்மை நியாயம் பாவன் அக்கா பார்த்து பார்த்ததை இப்படி நின்றுட்டு இருக்கா. கொஞ்சம் ஏமாந்ததை என்னையும் சேர்த்து நிற்க வச்சிருப்பாப்பா இவ.
<laughs> இப்படி சொல்லுடி என் செல்லக்குட்டி. அப்பா விஷயத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு உனக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அவர்கிட்ட சொல்லிடாத, சரியா?
ஓகே டன்பா.
சரி, எதாக இருந்தாலும் புதிய இடத்துக்கு போகிறீங்க, அத்தைக்கிட்டையும் மாமன்கிட்டையும் கேட்டுட்டு போங்க. வாங்க, தனியாலாம் போகக்கூடாது கொஞ்ச நாளைக்கு ஊர் பழகுற வரைக்கும். சரியா? பத்திரமா போயிட்டு வாங்க சாமி. அம்மாவையும் அப்பாவையும் நினச்சிட்டு அழுதுட்டெல்லாம் ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ஃபோன் பண்ணால் அப்போ டக்குன்னு வந்துடுவேன்.
அங்கே போகணுமா? அப்பா நீங்களும் வாங்க ப்ளீஸ்ப்பா.
இப்போதான் என் கடைக்குட்டி எவ்வளோ தைரியமாக பேசுனேன். இப்போ என்னாச்சு உனக்கு? ம், நீ அக்காவுக்கு ஆறுதல் சொல்லுவேன்னு பார்த்தா நீயே ஃபர்ஸ்ட் அழுகிறியடா. அப்படிலாம் அழுகக்கூடாது. அத்தை வீட்டுக்கு தானே போறீங்க, சந்தோஷமா போயிருங்க. அப்பா உங்களை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறேன். வீடியோ காலில் பார்க்கலாம், நேரில் பார்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இப்படிங்கிறதுக்குள்ள வந்துடுவேன். சரியா? கவலைப்படக்கூடாது, சரிங்களா? என்னன்னா இவளுக்கு பால்வாடி பிள்ளைகளாட்டம் அழுதுட்டு இருக்காளுக.
அதானே, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? என்னமோ கட்டினா எங்களை தான் கட்டுவேன். நீங்கள் இப்போ உங்கள் அப்பாவை விட்டுட்டு வர்றதுக்கு அழுகுறீங்க. என்னடி பிள்ளைங்க நீங்கள் ரெண்டு பேரும்.
போங்க மாமா, நாங்களே எங்கள் அப்பா விட்டு பிரிஞ்சு வரல வேதனையாக இருக்கும். சும்மா கிண்டல் பண்ணுறீங்களா ரெண்டு பேரும்? என்ன வானே, நீ ரெண்டு நாள் வந்து தங்கிட்டு வரலாம்ல, அப்புறம் வந்து என்ன விஷயமோ அதை கவனிக்கலாம்லண்ணே.
என்னடா பண்றது சொல்லுடா.
ப்ளீஸ்ப்பா, இந்த தடவை வாப்பா, ரெண்டு நாள் கழிச்சு போய் அந்த வேலையை முடிச்சுக்கலாம்.
சரிடா, உங்க விருப்பப்படி வர. அழுகக்கூடாது. அதுக்கப்புறம் கிளம்பி வரும்போது அழுகக்கூடாது, சரியா?
சரிங்கப்பா.
அதுதான் உங்கள் அப்பா உங்கள் கூட வர ஒத்துக்கிட்டாருல. முதல்ல கண்ணை தொடங்க பார்க்க முடியலப்பா.
ஏமா முதல் முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காங்களா? ஆரத்தி எடுக்க யாராவது வந்திருப்பாங்களா? இல்லை நீ தான் எடுக்கணுமாம்மா?
பக்கத்து வீட்டு பொண்ணு நிஷாங்கிறவங்கள வர சொல்லியிருக்கேன்னா அந்த பொண்ணு வந்து ஆரத்தி எடுக்கும். ஆண்டி நான் வந்துட்டேங்க ஆண்டி, ஆரத்தி எடுக்கலாமா? வா கண்ணு வா, உன்னை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆரத்தி எடு சாமி. சும்மா போகக்கூடாது, காசு வச்சுட்டு தான் போகணும். ரெண்டு மாமாங்களும் தனித்தனியாக எனக்கு காசு கொடுக்கணும். எங்கள் அக்காவை பார்த்துட்டு அவங்க அழகை பார்த்துட்டு நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்க பாசத்துக்கு அளவாக எனக்கு பணம் போடுங்க பார்க்கலாம். நல்லா மாட்டினீங்க அர்ஜுன் மாமா.
இதில் என்ன இருக்குது? நம்ம நிஷா கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறோம்? ம், அதானே, நம்ம நிஷா குட்டி கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போகிறோம்?
எதே நிஷா திட்டுவேன். இருடி உள்ள அவனை வச்சுக்கிறேன். ஏ சூப்பர் சூப்பர், thanks மாமாஸ், thanks அக்காஸ். நிஷாமா அப்படியே உள்ளே போமா, அந்த அக்கா பாலும் பழமும் எடுத்து வச்சிருப்பாங்க, அதையும் கையில் கொடுத்துருமா. சரிங்க ஆண்டி, வாங்க உள்ளே போகலாம். அக்கா அப்படியே சாப்பிடுங்க, மாமாவுக்கும் ஊட்டி விடுங்க. அச்சோ, இந்த அக்காவுக்கு என்ன ரொம்ப வெக்க வருது. சரி, இப்படியே வெக்கப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோமே, நாளைக்கு ரிசப்ஷனுக்கு எப்படி நிற்பீங்க? ஆ ஆமாம் நிஷா, உனக்கும் பாரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கண்டிப்பாக நீ போடணும். நீ தான் உங்களுக்கு துணை பண்ணு, சரியா? கண்டிப்பாக ஆண்டி, நான் வந்துடுறேன், அம்மா கிட்ட சொல்லிட்டு. ஓகேம்மா, ஓகே.
சின்ன சின்ன கண்ண.